அப்பாவும் அம்மாவும் ஆசானுமாகவே அமைந்தவரே எமதண்ணனே. அப்பாவும் அம்மாவும் ஆசானுமாகவே அமைந்தவரே எமதண்ணனே. அனுதினமும் எம்மை நினைந்து நிறைவாக வாழ வைத்த ஆண்டவனே எமதண்ணனே. உற்றாரும் உறவுகளும் ஊரில் உள்ள மற்றோரும் போற்றுகின்ற போடியாரே. உற்றாரும் உறவுகளும் ஊரில் உள்ள மற்றோரும் போற்றுகின்ற போடியாரே. வற்றாத கருணையுடன் வறியவரின் துயர் போக்கும் வள்ளலே எமதண்ணனே. வற்றாத கருணையுடன் வறியவரின் துயர் போக்கும் வள்ளலே எமதண்ணனே. அப்பாவும் அம்மாவும் ஆசானுமாகவே அமைந்தவரே எமதண்ணனே. அனுதினமும் எம்மை நினைத்து நிறைவாக வாழ வைத்த ஆண்டவனே எமது அண்ணனே. எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் தொடர்ந்தாலும் எதிர் நீச்சல் போட்டு ஜெயிப்பாய். எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் தொடர்ந்தாலும் எதிர் நீச்சல் போட்டு ஜெயிப்பாய். ஏன் இந்த பிறவி என்று தன்னுணர்வு பெற்றவராய் ஈசனையே நம்பியிருப்பாய். ஏன் இந்த பிறவி என்ற தன்னுணர்வு பெற்றவராய் ஈசனையே நம்பியிருப்பாய். பிறவி கடல் நீந்தி சென்றவன் நீயே, பிறப்பில்லா பெருவாழ்வு கொண்டவன் நீயே.
பொன் விளையும் நெல் வயலும் பால் சொரியும் ஆவினமும் போடியார் பெயர் சொல்லுமே. பொன் விளையும் நெல் வயலும் பால் சொரியும் ஆவினமும் போடியார் பெயர் சொல்லுமே. என்ன தொழில் செய்தாலும் அர்ப்பணித்து செய்வதனால் ஏற்றமுற வாழ்ந்தவன் நீயே. என்ன தொழில் செய்தாலும் அர்ப்பணித்து செய்வதனால் ஏற்றமுற வாழ்ந்தவன் நீயே. பிறவி கடல் நீந்தி சென்றவன் நீயே, பிறப்பில்லா பெருவாழ்வு கொண்டவன் நீயே. கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் கடவுள் பிரசாதம் என்பார். கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் கடவுள் பிரசாதம் என்பார். கடமையை செய்திடுவோம் கடந்து விடும் எல்லாமே காத்தருளும் தெய்வம் என்பார். கடமையை செய்திடுவோம் கடந்து விடும் எல்லாமே காத்தருளும் தெய்வம் என்பார். பிறவி கடல் நீந்தி சென்றவன் நீயே, பிறப்பில்லா பெருவாழ்வு கொண்டவன் நீயே. அப்பாவும் அம்மாவும் ஆசானுமாகவே அமைந்தவரே எமதண்ணனே. அப்பாவும் அம்மாவும் ஆசானுமாகவே அமைந்தவரே எமதண்ணனே. அனுதினமும் அவன் நினைந்து நிறைவாக வாழ வைத்த ஆண்டவனே எமதண்ணனே. பிறவி கடல் நீந்தி சென்றவன் நீயே, பிறப்பில்லா பெருவாழ்வு கொண்டவன் நீயே. பிறவி கடல் நீந்தி சென்றவன் நீயே, பிறப்பில்லா பெருவாழ்வு கொண்டவன் நீயே.